நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நம்ம வந்து நம்ம அடிக்கடி கவலைப்பட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கவலையெல்லாம் வேண்டாம், காலம் மாறும் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் நான் பேசலான்னு இருக்கேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதும் வாழ்க்கையின் சுவாரஸ்யம். எதிர்பார்த்த வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. ஆனாலும் எதிர்பார்க்காமல் யாரும் வாழ்வதில்லை. உயர்ந்த லட்சியங்களை அடைய பல முறை தோல்வி அடைவதில் தவறில்லை. நேற்று ஜெயித்தவர் இன்று ஜெயிக்கலாம், ஆனால் நேற்று தோத்தவர் தினமும் தோற்பதில்லை. காலம் மாறும்போது அதனோடு சேர்ந்து நாமும் மாறுவதுதான் புத்திசாலித்தனம். நீங்கள் மற்றவரிடம் நம்பிக்கை வைத்திருந்தால் திறந்த மனதோடு பேசுங்கள். இதயத்தை ஆயுதத்தால் வெல்ல முடியாது, மென்மையான அன்பால் தான் வெல்ல முடியும். நல்ல விஷயங்களை அமைதியாக செய்யுங்கள். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் எண்ணியதை எண்ணியாங்கி எய்தலாம். உங்களை நீங்கள் அறிய வேண்டுமானால் மற்றவர்களை கவனியுங்கள். மற்றவர்களை நீங்கள் அறிய வேண்டுமானால் உங்களை நீங்கள் கவனியுங்கள். துன்பங்கள் என்பது மனித வாழ்வில் சில நேரங்களில் சந்திக்கக்கூடியது. இப்படி நேர்ந்து விட்டதே என்று துவண்டு போகாமல் அதை சமாளிக்கும் மன தைரியத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த முடியாத செயலாக இருந்தாலும் அதற்கென ஒரு தீர்வு இல்லாமல் இல்லை. நம் வாழ்வில் ஏதாகிலும் நெருக்கடி நிலையை சந்திக்கும் போது நிதானமாக யோசித்தால் அதற்கு ஒரு தீர்வு புலப்படும். என்னால் இது முடியாது, நான் இதிலிருந்து எப்படி மீள்வேனோ என்று அவநம்பிக்கையோடு நாம் இருந்தால் துன்பம் என்னும் சூழலில் சிக்கி தவிப்பவர்களாய் நாம் ஆகிவிடுவோம். ஆக எந்த நெருக்கடி வந்தாலும் பயப்படாது தன்னம்பிக்கையோடு யோசித்து நாம் செயல்பட்டால் நம்மால் அவற்றை எளிதில் சமாளிக்க முடியும். விரைவில் காலம் மாறும், கவலை வேண்டாம். நல்லதே நடக்கும். வாழ்க பல்லாண்டு. நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயமே. நன்றி, வணக்கம்.